அண்ணா, உங்க தங்கச்சி காலையில இருந்து யார்ட்டையுமே பேச மாட்டேங்குது, என்னன்னு வந்து கேளுங்கண்ணே.
என்னடா சொல்ற? நேற்றுலாம் நல்லா தான்டா பேசிட்டு இருந்து. சரி வா, என்னன்னு கேட்போம்.
அண்ணா இங்க பாருங்க, நான் காலையில இருந்து யார்ட்டையுமே பேசாம உட்காந்துருக்கு.
ஏன் தங்கச்சி காலையிலேருந்து யார்ட்டையுமே பேசாம உட்காந்துருக்கியான்?
அண்ணா நீங்களே பாத்தீங்களா, காலையில இருந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு.
நீ வாய் தானே பேச மாட்டே, பேப்பரும் பேனா எடுத்து அதில் எழுதி காட்டு என்னான்ட்டு. இந்தா இதில் எழுதி என்னன்னு சொல்லு. எனக்கு பூச்சி பல்லு இருக்கிறதுனால என்னால் பேச முடியாது. தங்கச்சி உனக்கு இதான் பிரச்சனையா? நீ இங்கே இரு, உன்னை ரெண்டே நிமிஷத்தில் பேச வைக்கிறேன். தங்கச்சி பூச்சி பல்ல பறக்க வச்சிருவோம்னு சொல்லிட்டு மூட்டை பூச்சி என்ன சுகம் நவீன இயந்திரத்தில் ஒரு மூணு பல்லு பூண்டை போட்டு அது மேலே கொஞ்சமாக மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து நல்லா இடி இடின்னு இடிச்சு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்துட்டாங்க. அப்புறம் அந்த பேஸ்ட் நேரம் என் தங்கச்சி எடுத்துட்டு போயிட்டு ரெண்டு காத்து உடைய பட்ஸ் எடுத்து அந்த பேஸ்ட் அந்த பட்ஸ்ல தடவி காத்தே நீ வாய் திறக்க சொன்னா வாய் ஃபுல்லா பூச்சி பல்லா இருக்கு. அப்புறம் அந்த பூச்சி பல்ல நம்ம மருந்து தடவை பட்ஸ் எடுத்து நல்லா வச்சு கடிக்க சொல்லிட்டாங்க. கடிச்சு அரை மணி நேரத்துல தங்கச்சி மருந்தெல்லாம் துப்பிட்டு
வீட்டுக்கு வருவாங்க. எஸ்டே எங்க அண்ணன் தான் பெஸ்ட். அண்ணா நீ சொன்ன மாதிரியே பூச்சி பல்லா பறந்து என்னால பேச முடியுதுண்ணே.